தமிழ்நாட்டுக்குள் தோல்வி மேல் தோல்வியாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, அதை சிதைச்சு விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நாலு பேர் பேசுறாங்கன்னா அதை ஊக்குவிப்பது தலைமைக்கு அழகல்ல. அப்ப அதை வந்து ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்காமல் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. தப்பு செஞ்சுட்டு திருத்திக்கிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அரசியலை பொறுத்தவரையிலும் ஒரு தடவை நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா அது விழுந்த புண் அல்லது பட்ட காயம் கட்டது தான், அது வாழ்நாள் ஃபுல்லாக அது வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ இந்த எலெக்ஷனை நீங்க மிஸ் பண்ணிட்டு நீங்க பேரத்துக்கு வேணா விஜயை கை காட்டலாம். ராகுல் காந்தி அவர்களோ அல்லது காங்கிரஸோ ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு முன்னாடி இவ்வளவு ஆட்டத்தை காட்டுறாங்களே, பேசுறதெல்லாம் சக்கரையா தான் இருக்குது, ஆனா நடைமுறையில சிக்கலாலாம் இருக்குது.
ம். <laughs>
நீங்க பீகார் தேர்தலில் என்ன நடந்துச்சு? காங்கிரஸை பொறுத்தவரையிலும் எத்தனை சீட்ல நிக்குது, எவ்வளவு பேரை இது பண்ணுது, அதெல்லாம் தாண்டி வளர்க்க வேண்டியது கட்சியை. நான் வளர்ந்துருக்கிறேன், கட்சி எல்லா இடத்துக்கும் பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் செயலாளர்கள் எல்லாத்தையும் பக்காவா நாங்க ஸ்ட்ரக்சரா ரெடி பண்ணிட்டோம், பகுதி பகுதியாக கூட்டி மாநாடு நடத்துற அளவுக்கு எங்கள்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு நீங்க நிரூபிங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு நீங்க திமுக கிட்ட பேரம் பேசணும்? மாநில கட்சிகளை ஒடுக்கினால்தான் நான் வாழ முடியும் அப்படிங்கிறது தேசிய கட்சிகள் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை. இன்னொன்னு, அந்த பொசிஷன்ல போய் நீங்க உட்கார்ந்தாலும் அதைத்தான் செய்வீங்கிற இடத்துல போயிடுறீங்க. ராகுல் காந்தி மாதிரியான இளம் தலைவர்கள் ஒரு கார்பரேட் கண்ணோட்டத்தோட வர்றாங்க. கட்சி உணர்வு நிலைங்கிறத தாண்டி அவர்களுக்கு ஒரு கார்பரேட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பேரத்தை கடைசி நிமிஷம் வரலும் நடத்திக்கிட்டே இருக்கலாம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், தொடர்ந்து திமுக காங்கிரஸ் இடையே ஒரு சலசலப்பு இருக்கு.
ம்.
குறிப்பாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் ரொம்பவே கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்களை பொதுவெளியில் வச்சுட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கு. திமுக மௌனம் காத்தாலும் அவ்வப்போது சில ரியாக்ஷன்ஸும் வருது.
ம்.
ஏற்கனவே தளபதி எம்எல்ஏ அவர்கள் பேசினாரு.
ம்.
நேற்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் காங்கிரஸ் வந்து அறுபத்தி ஏழுலேயே ஒழிச்சிட்டோம், இதுக்கப்புறம் அவங்களால ஆட்சிக்கே வர முடியல, இப்போ என்னன்னா ஒரு சிலர் வந்து போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காங்க திமுக உயிரை அப்படின்னு சொல்லி அமைச்சரே இப்படி பேசக்கூடிய ஒரு நிலை.
ம். ம். ம்.
இன்னைக்கு புதிதாக பதவியேற்ற மாவட்ட தலைவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களிடம் ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே ஆலோசனையில் ஈடுபட போவதாகவும் சீட் ஷேரிங் பற்றும் பற்றியும் அதே போல யாருடன் கூட்டணி உறுதி செய்யலாம் என்பது பற்றியும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது.
ம். ம்.
எப்படி பார்க்குறீங்க?
அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் ஒரு அன்ஆர்கனைஸ்டாக ஒரு லேண்ட்லார்ட்ஸ் எல்லாம் கூ கூடியிருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். அதை வந்து யாரும் யாரோடையும் கட்டுப்படுத்துகிற அதிகாரம் கூட அவர்களுக்கு இல்லைன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வெளியிலே கூட்டணி குறித்து பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லி கராராக பேசிய பிறகு நீங்க யோசிச்சு பாருங்க, திமுகல ஒரு முதல்வர் அவர்களோ அல்லது த தலைவரோ வேற அடுத்த கட்ட தலைவரோ பேசிட்டாரு, நம்ம கூட்டணி குறித்து வேற யாரும் வெளியில பேசாதீங்கன்னு. நீங்க எதிர்த்து பேச முடியுமா? திமுக விட்டுருங்க, அதிமுகவில் கூட நீங்க அப்படி பேச முடியுமா? அப்படி பேசினால் அதிமுகவில் எதிர்வினை ஆற்றாமலா இருப்பாங்க.
ம்.
அப்ப எதுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படி வேணாலும் பேசிட்டு அந்த கட்சியில் அந்த கூட்டணிக்குள் இருந்து கொள்ளலாம், அப்படி அந்த அந்த கூட்டத்துக்குள் இருந்து கொள்ளலாம் அப்படிங்கிற உத்தரவாதம் அவர்களுக்கு இருக்குது. கேட்டால் நாங்கள் நீண்ட காலமாக அங்கே இருக்கிறோம், அது பண்றோம் இது பண்றோம்னு அவர்கள் சொல்ல முடியும். ஆனால் அவர்களுடைய பெர்சனல் இன்ட்ரெஸ்ட்டை அதில் வந்து புகுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. அப்போ காங்கிரஸ் என்பது முழுவதும் கட்டுப்படுத்த முடிந்த நிலைமையில் அவர்கள் இல்லை. இன்னொன்று, மேலிருந்துமே அவர்கள் கட்டுப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான அலையன்ஸ், ஒரு முக்கியமான காலகட்டமும் கூட. நீங்க பாஜகவை தொடர்ந்து முறியடித்து தமிழ்நாட்டுக்குள் தோல்வி மேல் தோல்வியாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, அதை சிதைச்சு விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்டுக்கு நாலு பேர் பேசுறாங்கன்னா அதை ஊக்குவிப்பது தலைமைக்கு அழகல்ல. அப்ப அதை வந்து ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்காமல் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து தளபதி அவர்களும் வசமா ஒரு ஒரு வார்த்தையை வச்சார். இப்ப நீ ஜெயிச்சிட்ட, இன்னும் நிறைய பேர் ஜெயிக்க வேண்டியிருக்குது காங்கிரஸ்ல, அவர்களெல்லாம் வந்து அவர்களுடைய மேல இருக்கக்கூடிய கால் புணர்ச்சினால நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு கூட அதை ஜாடமாடையா சொல்லிட்டாரு. அதையே தான் ராஜகண்ணப்பன் அவர்களும் காட்டமா சொல்லியிருக்காரு. நான் அறுபத் அறுபது வருடங்களுக்கு முன்னாடியே முறியடிக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்னைக்கு போட்டு எங்களை உயிரை வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பதிவு செய்திருப்பது என்பது இது காங்கிரஸ் பாஜக எவ்வளவு பெரிய நெருக்கடி, அதாவது பாஜக இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்கிறதோ அதை விட கூடுதலான நெருக்கடியை திமுகவுக்கு காங்கிரஸ் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு தான் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம். சார், இப்போ டெல்லி கமாண்ட்ல இப்போ ஆலோசனை மேற்கொள்ள போவதாக நம்ம தகவலை பார்க்குறோம். டெல்லி தலைமை தெளிவா இருக்கா முதல்ல? ஏன்னா இப்போ மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி அம்மையார், பிரவீன் சக்கரவர்த்தி இவங்களெல்லாம் ஒரு பக்கம் தொட்டில பிள்ளையும் ஆடிட்டு கிள்ளியும் விடுறக்கூடிய வேலையை தான் வந்து டெல்லி தலைமை செய்யுது.
ம்.
டெல்லி தலைமையே டபுள் கேம் ஆடுது அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் சொல்லப்பட்டது. இப்போ மாவட்ட தலைவர்கள் தெளிவா இருப்பாங்களா? அவங்களோட கருத்து?
டெல்லி தலைமை விவகாரத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பாரம்பரியமான டிசிஷன் மேக்கிங்ல நீங்க மல்லிகார்ஜுன கார்கேவோ அல்லது அது சோனியா காந்தி அவர்களோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது இந்த ஒரு ஒரு ஹெரிடிட்டி இருக்குது. ராகுல் காந்தி ஒரு புது மேனேஜ்மெண்ட் ஃபோர்ஸ் தான். அவருக்கு பல விஷயங்கள் அவர் பேசலாம். சொல்றதுக்கு என்னன்னா, அவர் சமூக நீதி பத்தி பேசுறாரு, அவர் என்னெல்லாமோ பேசுறாரு, முழங்குறாரு, எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ம்.
ஆனா நடைமுறைப்படுத்தும் போது இருக்கக்கூடிய சிக்கல் இருக்கு இல்லையா, அது வந்து இவர்கிட்ட தெளிவாகவே தெரியுது. நான் நடைமுறை சிக்கல் நான் எதை சொல்றேன்னா, கட்சியை வந்து அவர் பேரம் பேசுகிற விட்டுட்டு இருக்கிறார். இதன் மூலமாக பேர வலிமை கூடும்னு கூட அவர் நினைக்கலாம். ஆனா அதன் விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்திக்கு வந்து பேசுறதுக்கு அனுமதி மறுக்கும் போது அதற்கு வந்து உரிய ஒத்துழைப்பை அல்லது ஆதரவை திமுக சார்பில் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு ஒரு அவன் கருத்துருவாக்கம் இருக்குது.
கருத்து உருவாக்கம்.
அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரோட்டில் நின்று திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரசினுடைய ஆட்களினுடைய கை இருக்குதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க அளவா பேசணும், தேவையற்ற வார்த்தைகளை பேசக்கூடாது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எண்பது சதவீதம் பேருக்கு காங்கிரஸ்காரர்களுக்கு திமுக கூட்டணி தொடர வேண்டும். ஏன்னா நம்ம கன்சிஸ்டண்டா வெற்றி பெற்றுட்டு வரோம்.
ம்.
சும்மா ஒரு மாற்றத்துக்கு செஞ்சு பார்க்கலாமேன்னு செய்யறதுக்கு தப்பு செஞ்சுட்டு திருத்திக்கிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. அரசியலை பொறுத்தவரையிலும் ஒரு தடவை நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா அது விழுந்த புண் அல்லது பட்ட காயம் கட்டது தான். அது வாழ்நாள் ஃபுல்லாக அது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்க ஆமா, கடைசி வரல அது வரத்தான் செய்யும்.
சுகர் பேஷண்ட் மாதிரி. ம்.
அப்ப இந்த எலெக்ஷனை நீங்க மிஸ் பண்ணிட்டு நீங்க பேரத்துக்கு வேணா விஜயை கையை காட்டலாம்.
ம்.
திமுக கிட்ட பாருங்க, எங்களுக்கு அழைப்புக்கு ஆயிரம், ஏன் சோடங்கரே சொன்னாரு, பல கட்சிகள் இருந்த அழைப்புகள் வருகிறது. அழைப்பு வர்றது விஷயமே கிடையாது. ஏன் விசிகாவுக்கு வராத அழைப்பா பகிரங்கமாவே வருது.
ம்.
நேரடியாக மேடையில் வைத்து காங்கிரஸுக்காவது ரகசியமா வரணும். அப்போ திருமாவளவனுக்கு வரத்தானே செய்கிறது. வருவதையெல்லாம் அவர்கள் வந்து அவர்களும் பேரம் பேசத்தான் செய்வாங்க. எல்லாரும் பேரம் நடத்துவார்கள். ஆனால் காங்கிரஸ் நடத்துகிற பேரம் என்பது மிக கொச்சையாக இருக்கிறது. இப்ப போயிருக்கிறாங்க இல்லையா கூட்டத்தை நடத்துறதுக்கு, அதாவது கலந்துரையாடல்கள், இவர்களை வர பகுதிக்கு அல்லது பகுதிக்கு மேலான நபர்கள் எழுபது சதவீதம் கிட்ட வந்து திமுகவின் கூட்டணி தான் வேணும்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா அது வெற்றி. இன்னொரு கூட்டம் இருக்குது, அவர்களை பொறுத்தவரையில் வந்து வெற்றி பெறமாங்கிறது முக்கியம் கிடையாது, எங்களுக்கு சீட்டு கிடைக்கணும். ஏன்னா நீண்ட காலமா ஒரு கியூல நின்றுட்டே வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுட்டே இருப்பாங்க இல்லையா. ஏதாவது ஒரு ட்ரிப் சும்மா நின்று பார்ப்போம், ஜெயிக்கிறது ஜெயிக்காது அப்புறம் அந்த பிறகு அப்படின்னு நினைக்கக்கூடிய உளவியல் கொண்டவர்கள் இருப்பார்கள்.
ம். ம்.
விஜயினுடைய அந்த அந்த ஜிகனாக்கு மயங்கின சில இளைஞர்கள் கூட இருப்பார்கள். ஆனா நீங்க சொன்னீங்க இல்லையா, யாரு மாணிக்கம் தாகூர் அல்லது ஜோதிமணி, இவர்களெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க திமுகவோடு கூட்டணி வைப்பதால் பலன் அனுபவித்தவர்கள். அவங்க எம்பியா மாறியாச்சு. அதுதான் வந்து தளபதி அவர்கள் சொன்னது. அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்.
இன்னும் மூணு வருஷம் இருக்கு அவங்களுக்கு.
அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
அடுத்த ரவுண்ட்ல கூட சேர்ந்துக்கலாம்னு ஒரு பிளானோட கூட அவர்கள் பேசலாம். குறிப்பா தங்களுடைய எதிரியாக எதிர் தங்களுடைய உட்கட்சிக்குள்ளே இருப்பாங்க இல்லையா. உதாரணத்துக்கு நீங்க மாணிக்கம் தாக்கூருக்கு வந்து சிதம்பரம் அவர்களுடைய ஃபேமிலி, அவர்களுடைய ஆதிக்கம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, சரிங்களா.
ஓ.
உள்ளூர் அவர்களுக்கு உட்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனை. அப்ப அந்த குடும்பம் மேல வந்துடக்கூடாது, அவர்கள் வெற்றி பெற்று விடக்கூடாது, அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு உழவியல் மாணிக்கம் தாக்கூருக்கு உண்டு.
ம்.
ஏன்னா அவர் எம்பி ஆயிட்டாரு. ஸோ அந்த காரணத்துக்காக இந்த கூட்டணியை ஒழித்து கட்டும். நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா சிதம்பரம் அவரு அவருடைய ஃபேமிலி எல்லாம் நீங்க அவர் பையன் எல்லாமே வந்து திமுக ஆதரவுல தான் இருக்காங்க. பெரிய முரண்பாடு கிடையாது. இவ்வளவு ம்.
ஆனா என்ன சொல்றாரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள், அ இந்த மாதிரி சர்ச்சைக்கு வந்து இடம் கொடுத்ததே திமுக தான்.
ம், ம். ம்.
நாங்க டிசம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல போட்டோம்ல, நீங்களும் பேச்சுவார்த்தையை வந்து துவங்கியிருந்தீங்கன்னா சுமூகமா இந்நேரத்துக்கு முடிவுக்கு வந்திருக்கும்.
ம். ம்.
நீங்க தான் வந்து இது வரைக்கும் போடாம இன்னும் போடாம எங்களை வந்து காக்க வச்சுட்டீங்க. இந்த சர்ச்சைக்கு காரணமே திமுக தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு.
இல்ல, திமுகவை பொறுத்தவரையிலும் அது எப்பவுமே மிக தாமதமாகத்தான் கூ- கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தும். இது பொதுவா தெரிஞ்சதுதான். இன்னொன்னு, அதுதான் அந்த க கட்சி கையில் இருக்கக்கூடிய பவரும் கூட.
ம்.
இப்ப நீங்க உங்களை பார்க்க, அதாவது ராகுல் காந்தியை பார்க்க வருகிற டீம் திமுக டீம் வருது, நீங்க சோனியா காந்தியை பார்க்க அனுமதிக்கவில்லை அப்படிங்கும்போது அதுல உங்களுடைய வலுவை நீங்க காட்டுறீங்க. இன்னொன்னு, உங்களை தேடி டீம் வருது இல்லையா, அதாவது கனிமொழி அவர்கள், அஹ், முதல்வர் அவர்களுடைய மருமகன் எல்லாரும் வந்திருக்காங்க இல்லையா? அப்போ உங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவத்தை நாங்கள் கொடுக்குறோம்னு வர்றாங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க கெத்தா நீங்க மேல மேலிடத்துல இருக்கீங்க. அதே மாதிரி திமுகவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது, அதை அது கிளைம் பண்ணத்தான் செய்யும். அதனால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இதை வந்து அதுக்காக இப்போ நீங்க கார்த்தி சிதம்பரம் இப்படி சொல்றாருங்கிறதுக்காக அஹ், திருச்சி வேலுச்சாமி பேசுனது இதெல்லாம் நீங்க வேலிடேட் பண்ணி எல்லாம் சரிதாங்க, அவங்க லேட் பண்ணதான் காரணம், அங்க இப்படி ரோட்ல நின்று பேச இப்படி ரோட்ல நின்று பேசலாம்னு எது இருக்கா? மைக்கு கிடைச்சா எதை வேணாலும் பேசலாம்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா?
ம். ம், ம்.
நீ யாருடா, என் கட்சிக்குள்ளே நீ செல்லா காசு, உனக்கு என்ன இடம்னு சொல்லி திருச்சி வேலுச்சாமினால தட்டு தட்டி நீங்க ஓரமா வைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கணும்ல. அதை நீங்க செய்யாதது என்பது அப்போ நீங்க கூட்டணியெல்லாம் தாண்டி வேறு விதமான சுகத்தை காண்கிறீர்கள். கொலைக்கிறவங்க கொலைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி போய் ஊக்குவிக்கிறாங்க.
அப்ப அதை ஊக்குவிக்கிறாங்க மறைமுகமா.
பிரவீன் சக்கரவர்த்தியை ஊக்குவிப்பது என்பது அதாவது கூட ஒரு டிப்ளமேட்டிக் அடையாளம்னு சொல்லலாம். திமுக விஜயோட சந்திச்சுட்டு வராரு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். சோடங்கர் அவர்கள் ஒரு பத்திரிகை கொடுத்த பேட்டியில் சொல்றாரு, அப்படி எதுவும் பேசப்படவில்லை, பிரவீன் சக்கரவர்த்திக்கு தனிப்பட்ட ஒரு தொழில் இருக்குது, பிசினஸ் இருக்குது, ஃபேமிலி பிசினஸ் இருக்குது, அதை வந்து விஜய் விஜய் மூலமாக வளர்த்து கொள்வதற்கு விளம்பரத்துக்கு கேட்க போயிருப்பாருங்கிற மாதிரி பேசுறாரு.
ம், ம்.
இன்னொரு பதில் சொல்றாரு, மேபி அவங்க டீ குடிக்க கூட போயிருக்கலாம், உங்களுக்கு என்னன்னு கேட்கிறாரு. அதோட பொருள் என்னன்னா, அந்த விஷயத்தை பற்றி அது தேவையில்லை, அது அவருடைய ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட். மீண்டும் சொல்லப்படுவது என்னன்னா, இந்த கூட்டத்தை குழப்பி விடுவதற்குன்னு ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதைத்தான் ராஜகண்ணப்பன் அவர்களுமே சொல்றாரு, எங்களை உயிரை வாங்குறதுக்குனே ஒரு நாலு பேர் இருக்கிறான், அந்த நாலு பேரை கழிச்சிருங்க, மற்றபடி கட்சி முழுவதுமாக எண்பது சதவீதத்துக்கு மேலாக திமுக கூட்டணியின் கூட்டணியை விரும்புகிற கூட்டம் தான் அங்க இருக்குது.
ம்.
ஏன்னா வெற்றி சார்ந்ததுங்க அது. முப்பத்தி ஒன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பது சீட்டையும் ஜெயிச்சு கொடுத்த, மொத்தமாக ஜெயிச்சு கொடுத்த ஒரு கூட்டணி. நீங்க இந்த ரீஜனல் இங்க கிடைக்கக்கூடிய ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு யாரு இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒரு பாரம்பரியம் உண்டா?
ம். ம்.
அப்படி கொடுப்பாங்களா?
ஆனா காங்கிரஸ் ஒரு தன்னிச்சையாக வளரணும், ஒரு மறுமலர்ச்சி பெறணும் அப்படிங்கிறதுனால இப்ப அடுத்தபடியா ஒரு புதிய ஒரு முயற்சிகள் காங்கிரஸ் வந்து அடுத்த கட்டமா எடுக்க போகுது.
<coughs> ம்.
இப்ப வெஸ்ட் பெங்கால்ல தனித்து போட்டின்னு அறிவிச்சிட்டாங்க. தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் இந்த தேர்தலில் ஒரு கூட்டணி வச்சு போவோம், அடுத்த தேர்தலில் தனிச்சு தான் நம்ம நிக்கணும், நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியணும், நம்ம வளர்க்கணும் அப்படின்ற ஒரு செய்திகளும் நம்ம அண்மைய காலத்துல வந்து பார்த்தோம்.
ஏன் நீங்க இல்ல அதுக்கு ஏன் நீங்க நாள் தேதி குறிக்கிறீங்க?
இந்த தேர்தலே வந்துடலாம்.
நன்றே செய் இன்றே செய் தானே, இன்னைக்கே ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
ம். ம்ஹும்.
பிள்ளையார் சொல்லியை போட்டு இன்னையில இருந்து நான் முன்னேற போறேங்க, எதுக்குங்க நான் எங்களுடைய பழைய கதையை பேசிட்டு இருக்கணும், இன்னைக்கு பாருங்க நான் முன்னேறேன்னு சொல்லிட வேண்டியதானே.
ம்ஹும். ம்ஹும்.
இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸை பொறுத்தவரையிலும் எத்தனை சீட்ல நிக்குது, எவ்வளவு பேரை இது பண்ணுது, அதெல்லாம் தாண்டி வளர்க்க வேண்டியது கட்சி. நான் வளர்ந்துருக்கிறேன், கட்சி எல்லா இடத்துக்கும் பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் செயலாளர்கள் எல்லாத்தையும் பக்காவா நாங்க ஸ்ட்ரக்சரா ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் கேம்பெயின் பண்ற அளவுக்கு எங்கள்கிட்ட கட்சி கட்டமைப்பு இருக்குது, தொண்டர்கள் படை அவ்வளவு பெருசா நாங்க வலுவா வச்சிருக்கிறோம், எங்கள்கிட்ட தலைவர் கட்சி அப்படின்னு பேர் இருந்துச்சு, அப்ப அதெல்லாம் நாங்க மாத்திட்டோம், தொண்டர்கள் அத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க. நாங்க திமுக கூட்டின மாதிரி வடக்கு மாநிலம் தெற்கு மாநிலம் விருதுநகர்ல கூட்டினாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களை கூட்டி வச்சு மாநாடு நடத்துற அளவு இருக்கு.
ம்.
அதுவும் பகுதி பகுதியாக கூட்டி மாநாடு நடத்துற அளவுக்கு எங்கள்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு நீங்க நிரூபிங்க. அப்புறம் எதுக்கு நீங்க திமுக கிட்ட பேரம் பேசணும்?
ம்.
நீங்களே நிக்க வேண்டியதானே. உங்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, உங்களுடைய கட்சியை வளர்ப்பது என்பது ஒரு கட்சிகிட்ட போய் நின்றுட்டு பேரம் பேசுவதில்லை. ஒரு முக்கியமான நேரங்க, இந்த நேரத்துல உங்கள் உங்களுடைய ஒரு ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய உதவி தேவைங்கிறதுக்காக அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு பேரம் பேசுவதில்லை உங்களுடைய வலிமை. உண்மையிலேயே உங்களுடைய வலிமை என்பது உங்களுடைய கட்சியை கட்டுவித்து வளர்த்தெடுத்து கொண்டு வருவது.
ம்.
ஒவ்வொரு தேர்தலையும் திமுக காரர்கள் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை தூக்கிட்டு தோல்ல தூக்கிட்டு போவாங்க, பல்லக்கு தூக்கிட்டு போவாங்க இல்லையா? அதே மாதிரி அனானப்பட்ட சங்கர மடத்தினுடைய சங்கராச்சாரியரே பல்லக்கில இருந்து இறங்கிட்டாரு. ஆனா காங்கிரஸ் இன்னும் இறங்க மாட்டேங்குது.
ம், ம், ம்.
அந்த பழைய ஃபியூடல் மென்டாலிட்டியில இருந்துகிட்டு திமுக காரன் தலையிலே உட்கார்ந்து பயணிக்கலாம்னு சொல்லி உட்கார்ந்து இருக்குது.
ம். ம், ம், ம்.
தேர்தல்னு வரும்போது மட்டும் எனக்கு பேரம் பேசி சீட்டு கொடுன்னு கேட்பது எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
உங்களுடைய கட்சியை வளர்த்து கொண்டு நீங்கள் தனியாக நின்றது நல்லது, அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, ஏன் இந்திய தேசத்துக்கும் அகில இந்திய அளவுல நல்லது.
அகில இந்திய அளவுலயும் ஒரு ஓ.
அதை விட்டுட்டு வேற அரசியல்ல உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு எக்ஸ்ட்ரா சீட்டு கொடுங்கிறது அது வளர்க்கிறதுக்கு இல்லையே.
ம், ம், ம்.
ஒருவேளை நான் என்ன கேட்கிறேன், இதையெல்லாம் பேசுகிற மாணிக்கம் தாக்கூரே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வாக்குல தானே அவர் ஜெயிக்கிறாரு.
ம்.
விட்டுருந்தா சின்ன பையங்க, அப்பதான் முதல் முதல் தேர்தலில் சந்திக்கிறாப்புல.
<laughs> ஆமா.
என்ன விஜய பிரபாகரன்ட்ட தோற்று போய் அடி வாங்கிட்டு போயிருப்பாப்புல.
விஜயபிரபாகரன். ம்.
திமுக கொஞ்சம் விட்டுருந்தா போதும், கொஞ்சம் கண்ணை மூடி இருந்தா போதும். ஒரு நாலு ரவுண்டுக்கு ஒரு நாலு பேர் பிரச்சாரத்துக்கு போய் ஆட்கள் பார்க்காம இருந்தா போதும்.
ம். ம். ம்.
இப்போ திமுக கவனிக்காமல் இருந்தால் மாணிக்கம் தாக்கூர் நிலைமை என்னன்னு கொண்டு
இப்போ ம். அப்போ இந்த அடுத்த அடுத்த தேர்தல்லாம் இப்போ மாணிக்கம் தாகூர்லாம் சீட்டு எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு.
வாய்ப்பே இல்லையே.
ம்.
அதை தானே நீங்க தளபதி அவர்களும் சொன்னாங்க,
ம். ஜோதிமணி இவங்களுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது.
கொடுக்கவே கூடாது, இவனுங்கெல்லாம் வாங்கி தின்னுட்டு தானே இவ்வளவு நன்றி கெட்டத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம். ம். இல்ல கடுமையான சொல்லாடலா சொல்றீங்க.
ஆமா, அதை தானே சொல்லணும்.
இல்ல சார், இப்போ இது இதெல்லாம் உள்ளடி அரசியல்லாம் நீங்க சொன்னீங்க சார். இப்போ டெல்லியில இப்போ மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தி நினைப்பாரா இல்லையா? நம்ம குழுவை எப்போ அமைச்சோம்? December first week.
ம்.
சரி, டிசம்பர் மாசம் போச்சு, ஜனவரி மாசம் ஜனவரி மாசமும் போச்சு, பிப்ரவரி இப்போ என்ன தேதி? பத்தாம் தேதி. இன்ன வரைக்கும் குழுவை அமைக்கல, பேச்சுவார்த்தை துவங்கல, நம்மள்ட்ட என்ன ஏதுன்னு வந்து அஃபிஷியலா நம்மளை அணுகலை.
ம்.
இது வந்து இப்போ காங் டெல்லி ராகுலுக்கே ஒரு மனக்கசப்பை தராதா? அவங்க என்ன மாதிரி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு? மேலும் டிஎம்கேவே காங்கிரஸ் ரொம்பவே ரொம்ப அதிகாரம் பண்ணிட்டு ரொம்ப கராரா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள இல்லாமையே இந்த தேர்தலை சந்திக்க திமுகவுமே ஆயத்தம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
ம். ம். ம்.
ஈவன் ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கூட திமுக கிடைக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் இல்லாமலேயே ஒன் எயிட்டி ஃபைவ் பிளஸ் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கிடைக்கப்பட்டதா தகவல் வருது. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, திமுகவை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் இல்லாமலேயே ஜெயிப்பதற்கான முயற்சி அப்படிங்கிறது அது வெற்றிகரமான முயற்சி தான். தோற்று போவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடங்கள்ல பின்தங்கும். தென் மாவட்டங்கள்ல, அதுவும் குறிப்பா பாஜக வலுவாக இருக்கக்கூடிய குமரி மாவட்டம் அந்த மாதிரியான இடங்கள்ல வேணா, நெல்லை திருநெல்வேலி இடங்கள்ல, ஆமா, கன்னியாகுமரி பகுதிகளில் இவர்களுடைய அந்த இது காங்கிரசினுடைய செல்வாக்கு வேலை செய்யும்.
நெல்லை, திருநெல்வேலி, அங்க கன்னியாகுமரி, காங்கிரஸ் செல்வாக்கு
மற்றபடி நீங்க வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அது பெருசாலாம் வேலை செய்யாது.
ம்.
அப்படி இருக்கும்போது திமுக அதை அந்த இடத்த நம்ம ஜெயிக்கணுங்கிற கட்டாயம் இல்லைன்னு கூட நினைச்சுக்கலாம், எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா பாய காங்கிரஸுக்கு திமுகவின் கூட்டணி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்.
ம்.
மீண்டும் வருகிற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அடுத்த கட்டமாக மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றால் இந்த கூட்டணி கட்டாயம் வேண்டும். இடையில போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்துக்கலாங்கிறதுக்கு இது ஒன்றும் அதிமுக என்டிஏ கூட்டணி கிடையாது.
ம். ஓ, எப்படி இருபத்தி நாலுல போயிட்டு இருபத்தி ஆறுல வந்தாங்கன்ற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. அப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இஷ்டத்துக்கு நினைச்ச மாதிரி திருப்பி போடுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இன்னொன்று, ஒரு நீண்ட காலம் ஏழு வருடங்களுக்கு மேலாக.
ம், ம். இல்ல, கிட்டத்தட்ட பத்து வருடம் காங்கிரஸ் தான் சீனியர் பார்ட்னர்.
ஆமா ஆமா.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல கே ஈவி கே இளங்கோவன் அவர்கள், அதாவது இந்த ஈழ பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினான்குல கூட நட்பு கேடாய் முடிந்தது முறிந்தது.
ம் ம் பதினாறுல இருந்து, ஆமா, பதினாறுல பத்து வருஷம் ஆச்சு.
இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இவங்க வந்து சொல்றாங்க பத்து வருஷம்.
அப்போ இவ்வளவு காலம் இணைந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணியை முறிச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு you turn போட்டு, அதுவும் பலன் நிரூபிக்காத ஒருவர், எந்த விதத்திலையுமே ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு எலெக்ஷனை விட்டுருங்க, பிரச்சனைகளை சால்வ் பண்ணதுக்கு கூட மக்கள் மத்தியில் நிற்காத ஒருத்தரை போய் நின்றுட்டு நீங்க நம்பி போனீங்கன்னா எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திப்போம் அப்படின்னு காங்கிரஸ் கூட்டி கழித்து கணக்கு பார்க்க வேண்டும்.
ம்.
ஒன்று. இன்னொன்று, பேரம் பேசுகிற சின்ன கட்சிகளுக்கு முன்னாடியே கூட்டணி அமைத்து, அதாவது குழுக்களை அமைத்து பேரம் பேசுவது லாபகரமா இருக்கும்.
ம், ம்.
பேரத்தை இழுத்துக்கிட்டே போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பெரிய கட்சிக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பெரிய கட்சி கூட்டுற குழுவை பின்னாடி தான் அமைக்கும். ஏன்னா பேரத்தை நீங்க வாட்டி இழுத்துட்டே போவீங்க, அது நாள் இருக்குல்ல. எலெக்ஷன் டேட் அறிவிக்கப்பட்டு அந்த சூடு பிடிக்கிற அந்த நேரத்தில் பேரம் பேசினால் மட்டும்தான் சரியா இருக்கும்.
ம், ம்.
முன்கூட்டியே பேசி முடிப்பதற்கு என்ன இருக்குது? அது தேசிய கட்சியாக இருந்துகிட்டு பாஜக செய்கிற வேலையும் அதுதான். பாஜக என்ன பண்ணுச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைக்கல.
கூட்டணி அமைச்சாங்க. ஆமா.
அதெல்லாம் வந்து என்னன்னா, அதாவது இந்த பொண்ணு வந்து வளர்ந்துச்சுன்னா பொண்ணு மிஸ் ஆயிருங்கிறதுக்காண்டி முன்னாடியே வந்து மாமா முன்ட்ட சத்தியம் வாங்குவாங்கல்ல, உன் பிள்ளை எனக்கு தான் கட்டி கொடுக்கணும், அந்த மாதிரி என்ன வேலை தானே.
<laughs> ம்.
அது படிச்சு டாக்டர் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு டாக்டர் மாப்பிள்ளை கட்டுவாங்களா, இவன் சொல்லுது புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் சத்தியம் வாங்கி தான் கட்டாய கட்டாய திருமணத்தை
ம், ம். ம். ஏன்னா பாஜக மத்தியில ஆட்சியில இருந்து இப்படிப்பட்ட செயல்களை செய்து, காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லாத நிலைமையில மூணு மாநிலத்துல தான் ஆட்சி இருக்கு. அதுவுமே இன்னும் ஐசியூல இருக்கிற கண்டிஷன்ல இருக்கு.
அந்த இடத்துல தான் நாமளே யோசிக்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களோ அல்லது காங்கிரஸோ ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு முன்னாடி இவ்வளவு ஆட்டத்தை காட்டுறாங்களே, பேசுறதெல்லாம் சக்கரையா தான் இருக்குது, ஆனா நடைமுறையில சிக்கலாலாம் இருக்குது.
ம். <laughs> ம்.
நீங்க பீகார் தேர்தலில் என்ன நடந்துச்சு?
ஆ ஃப்ரெண்ட்லி ஃபைட் பதினஞ்சு தொகுதியில ஆர்ஜேடி ஒரு கேண்டிடேட், அதே இடத்துல காங்கிரஸ் கேண்டிடேட், அதே போல சிபிஎம்எல் அதே இடத்துல காங்கிரஸ், இப்படி பதினஞ்சு தொகுதிகளை கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு பதினஞ்சு தொகுதி அப்படியே தூக்கி பிஜேபிக்கு கொடுத்தாங்க.
ஆ அப்போ ஒரு டீ குடிக்கும் போதெல்லாம் ஒன்னா நின்று, கூட்டத்திலலாம் கையை காட்டும் போது ஒன்னா நின்று தேஜஸ்வி யாதவ் இப்படி நட்டாத்துல நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டீங்களேங்கிற நினைப்பு நமக்கு இருக்கு இல்லையா?
ம். ஸோ அப்ப இந்த இந்த அச்ச உணர்வு இப்போ திமுகவுக்கு இருக்கும் பீகார்ல இருந்து.
அந்த பாடம் வந்து கண்டிப்பா கண்டிப்பா திமுக அச்ச உணர்வு மட்டும் இல்லைங்க, திமுக அவ்வளவு எளிதாக வீழ்த்தப்படக்கூடிய சக்தி கிடையாது. அது வந்து நட்பு சக்தியாலும் அதே தான், எதிரிகளையும் அதே தான் டீல் பண்ணும்.
ம். ஓ.
நீங்க அதனால அதாவது காங்கிரஸ் நம்ம சொன்னது கிடையாது, ராகுல் காந்தியே தன் வாயால் சொன்னது.
ம்.
அவர் நினைச்சிருந்தா வந்து நீங்க தென் மாவட்ட தென் மாநிலங்களை கைப்பற்றி பாருங்கள்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவர்கள் ஆளக்கூடிய மாநிலம் கர்நாடகாவை சொல்லியிருக்கலாம். முடிஞ்சா நீங்க பாஜக கர்நாடகாவில் கை வச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா முடியாது, ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ் கர்நாடகாவில் வலுவாக தான் இருக்குது.
ம்.
நீங்க கேரளாவில் சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லலை.
ம். தமிழ்நாட சொல்றாரு.
தமிழ்நாட்டில் தான் நீங்க வந்து உள்ளே வர முடியாதுன்னு சொல்லி சொன்ன ராகுல் காந்தி இன்னைக்கு திமுக கிட்டே வலு போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்கும்போது ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு முன்னாடி இப்படி பதம் பார்க்கிற இந்த காங்கிரசினுடைய தலைமை வந்து நாளைக்கு அவர்கள் என்ன நிலையில் திமுகவை மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக செயல்படுவார்கள்ங்கிற கேள்வியை நாம கேட்க வேண்டியிருக்கு.
ம். ம். இல்ல சார், அப்போ இந்த கருத்தை நான் இப்படி உள்வாங்கிக்கிறேன். எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் இந்த ஏகாதிபத்திய மனோநிலையில தான் வந்து மாநில கட்சிகளையும் சரி அந்த பிராந்தியங்களையும் அணுகுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது அப்படி சொல்றதுக்கு இல்லை, ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து எந்த புசி அந்த புள்ளியில போய் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா அதான் உண்மை. நீங்க சொன்னது மாநில கட்சிகளை ஒடுக்கினால்தான் நான் வாழ முடியும் அப்படிங்கிறது தேசிய கட்சிகள் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை.
ம்.
இன்னொன்னு, அந்த பொசிஷன்ல போய் நீங்க உட்கார்ந்தாலும் அதைத்தான் செய்வீங்கிற இடத்துல போயிடுறீங்க. ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, ராகுல் காந்தி மாதிரியான இளம் தலைவர்கள் ஒரு கார்பரேட் கண்ணோட்டத்தோட வர்றாங்க. கட்சி உணர்வு நிலைங்கிறத தாண்டி அவர்களுக்கு ஒரு கார்பரேட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பேரத்தை கடைசி நிமிஷம் வரலும் நடத்திக்கிட்டே இருக்கலாம்.
ம், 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 ம்.
நீங்க ஐபிஎல் பில்டிங் மாதிரி பார்த்துருக்கீங்களா?
ஓகே.
அந்த மாதிரி நடத்த முடியும்ல. அடிவயிற்றில் ஒரு கன நமக்கு தான் அது வந்து பிரச்சனையா தெரியும்.
ம்.
பாரம்பரியமாக கட்சி ஜெயிக்க வேண்டும்னு உள்ளுணர்வோடு இருக்கிறவர்களுக்கு வேணா அது பயமா தெரியலாம். வெற்றி தோல்வியில ரெண்டாவது, பேரம் பெருசா இருக்கணுங்கிறது தான் இளம் தலைவர்களின் எண்ணமா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே. நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.